ஆடுதடி. ஒன் டூ த்ரீ ஒழுங்கா ஆடு, த்ரீ ஃபோர் ஃபைவ் மாத்தி ஆடு. ஒன் டூ த்ரீ ஒழுங்கா ஆடு, த்ரீ ஃபோர் ஃபைவ் மாத்தி ஆடு. போடு. இடியாப்பம் ஓடுகிற ஓட்டத்தில குட்டி ஓலப்பட்டி கக்கத்தில, ஓடுகிற ஓட்டத்தில குட்டி ஓலப்பட்டி. இந்த துணுமணி எல்லாம் நீங்க துவைப்பீங்களா, வீட்டுல துவைக்கீங்களா? என்ன பாவம் பண்ணுச்சுகளோ. நூத்தம்பது ஏரியால போட்டாலும் அதெல்லாம் அழுக்கு போகாது. சிமெண்ட் மூட்டையில முக்குன மாதிரி. ஓடுகிற ஓட்டத்தில குட்டி ஓலப்பட்டி கக்கத்தில, ஓலப்பட்டி பிஞ்சாலுமே சித்திக்கு பாய் ஒன்ன வீட போவதில்லை. ஓலப்பட்டி பிஞ்சாலுமே மச்சான் ஒன்ன வீட போவதில்லை. எருனது மதுரையில நானு இறங்குனது புதுக்கோட்டை, எருனது புதுக்கோட்டை நானு இறங்குனது காவேரி நகர். ஆட போற மேடையில போட்டு.
நல்லா ஜூம் பண்ணி எடுக்கணும்.
ஏய்
அவன் பொண்டாட்டிக்கு என் புருஷனுக்கும் இந்த வீடியோ போகணும். நல்லா ஜூம் பண்ணு.
ஏய்
இன்னையோட ரெண்டு பேரும் டைவர்ஸ் முண்டை.
என் நெஞ்சு அடைக்குது, எந்திரடி.
ஏய் என்ன செய்யற? நான் சொல்ல மாட்டேன் யார்ட்டையும்.
ஏய் உன் மட்டும் கிருணி பழம் இடிக்குது,
ம் எங்க இடிக்குது?
தனசில இடிக்குதா இல்லையா? உண்மையை சொல்லு.
சும்மா சொல்லு.
எந்திரடி.
ஏய் எல்லாம் ரசிக்கிறாங்க சத்த நேரம்.
தனா ஒரு ஒரு ஏர்த்துல என்ன கையில கொடுவேன், ரெண்டு பேரும் வெட்டக்கு மடங்கு உதஞ்சிக்கிட்டே கிடக்கு. ஏய் எந்திரடி குந்தாணி முண்டை.
நல்லா இருக்குடா.
ஏய் ஏ கப்பி
கப்பல்
அவ ஏய் இது கச்சேரியா வேற என்ன மாட்டா? ஏய் சகல ஏ கப்பக்கால முண்டை,
ஆளை உடச்சுட்டாங்க.
எங்க நீ ஓடு, வேமா ஓடு. என்னடி புலந்துரும் புலந்தப்புறம். ஒரிஜினலா இருந்து இப்படி வரமாட்டேன், டூப்ளிகேட்னால தான் எக்கிக்கிட்டு வர.
இங்க வா. என்னது இது?
இந்த ஆரம்பிச்சிட்டாங்க. மூக்காயி தட்டி விட்டியா?
நல்லா இருக்கு.
பத்து தடவை அடிச்சையில நான் மாதிரி நின்றேல. நேற்று ஒரே ஒரு கட்டை அரும்பு போதுன்னு இப்படிதான் கையை கொண்டு போனே கோவப்பட்டேன்.
ஏய் என்ன வந்த வேலையை மட்டும் பாரு.
எனக்கு சின்ன கருப்புக்கு சரியான சண்டை உள்ள.
என்ன சண்டை? கிட்டி சண்டையா?
சாமி கும்பிட சொல்லிச்சு இந்து.
ம்
நானும் தேங்காய் பழமெல்லாம் எடுத்து வச்சுட்டேன்.
சரி.
பிள்ளையார் சிலையை தூக்கிட்டு வந்து மேடையில் வச்சுட்டாங்க.
எங்க?
அந்த இருக்குவாரு.
ஆ
அதை வாசிக்கும் போது போடு.
ம் என்னப்பா என்ன பூ புழு தொங்குது, இதில் தொங்குது.
இங்கே வாங்கத்தா. இவ்வளோ நேரம் என்ன பண்ணீங்க? ஏன் இது ஆறு பூவு?
பூ என் பூ
ஏன் பூவு?
என் பூ.
சரி சரி. இவ்வளோ நேரம் என்ன பண்ணீங்க?
சி
இவ இவ்வளோ நேரம் என்னடி பண்ணீங்க?
இவ்வளோ நேரம் நாங்களாம் ஆடிக்கிட்டு இருந்தோம், அவங்களாம் பாடிக்கிட்டு இருந்தாங்க.
என்கிட்ட இருந்தா ஏன் பூவு, உன்கிட்ட இருந்தா
இரு இரு, நைட்டு வேணும், நைட்டுக்கு வேணும்.
சரி. அப்படிதானே? இவ்வளோ நேரம் என்ன பண்ணீங்க?
நாங்கெல்லாம் ஆடினோம், அவங்கெல்லாம் பாடினாங்க.
ஆடுனீங்களா?
ஆமாம் ஆடணும். ம் அதுவா ஆடும்.
நீங்க ஆடவே தேவையில்லை, சும்மா நடந்தாலே அதுவா எல்லாம் டிங் டிங்.
விதரத்து போடுவேன். சரி அது உனக்கு.
சரி சரி.
ஆ ம் பாடுவோம்.
நல்லா பாடுவீங்களா? இந்த மேடையில் சின்ன போட்டி வைப்போமா?
போட்டி வைக்க போறியோ?
என்ன போட்டி தெரியுமா?
என்ன போட்டி?
பாட்டு போட்டி.
சரி,
இந்த பாட்டு போட்டியில நான் ஜெயிக்க நினைக்கிற மட்டும் கை தட்டுங்க பாப்பான்.
பொம்பளைங்க தட்டக்கூடாதும்மா.
ஆத்தத்தா போதுமத்தா. என்ன பார்த்தா தாயே மகமாயி முத்துமாரி.
ஓ எல்லாரும் அவ பக்கம் போய் போயிட்டீங்களா நீங்கள்? பொம்பளைங்க போகிறான். இப்போ எனக்கு யாருமே இல்லையா நீங்கள்?
பொம்பளையாள் கை தட்டினா பொம்பளையாள் கை தட்டினா எனக்கு வடக்கு வடக்குன்னு உதயும். போதும். ஆ ஓகே.
ஏன் ஐயோ இன்னும் முளைக்கவே இல்லையா?
பிஞ்சில பழுத்த சின்ன பசங்களை சும்மா இருங்கப்பா, இங்க பெரிய மனுஷன் அத்தனை பேத்துக்கு மதிப்பு கொடுங்கப்பா. பிஞ்சில பழுத்த சின்ன பசங்களை சும்மா இருங்கப்பா, இங்க பெரிய மனுஷன் அத்தனை பேத்துக்கு மதிப்பு கொடுங்கப்பா. அம்மா தாயே ஆத்தா மாறு. அவ்வளவுதான். வேமா பாடு பாடு.
பாடணுமா? மனசு மயங்கும்.
மசத்த புடுங்கு.
பொம்பளைக்கு பொம்பளைங்க மனசு மயங்கினா தானே பாட்டு பாட முடியும்.
இமய மலையா.
சி கரும போ, ஓடிக்கிட்டு போ.
வேற பாடு பாடு.
உன் நெஞ்சுக்குள்ள என்னாருன்னு சொன்னா தெரியுமா?
உங்க நெஞ்சுக்குள்ள இட்லி துணி எனக்கு தெரியுமே.
ரெண்டு தான் வச்சிருக்கேன்.
அதான் ரொம்ப
ம் குறைச்சிட்டேன். இருக்கஞ்செடியோர இறுக்கி பிடிச்ச என் மாமா.
மேடைக்கு பின்னால கட்டி பிடிக்கலாம் போமா. வாங்க சார் வாங்க. போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. டோக்கன் விளம்பரம் பதினஞ்சு ரூபா சார். கம்பெனிக்காக சீப்பா கொடுக்குறோம். இப்போதைக்கு பாத்தீங்கன்னா ஒரு நாலு பீஸ் தான் இருக்கு. வாங்க.
யாரு?
இதென்ன கச்சேரியா டோக்கன் விளம்பரம் மாடி.
அப்புறம் என்ன?
என்ன பாடுற? நல்ல பாட்டா பாடு
எக்கோ குறை. நல்ல பாட்டை பாடட்டுமா?
பாடு.
என் ஊரு தூத்துக்குடி, நான் தாரே சாத்துக்குடி, ஊத்தி குடி மாமா.
ஏ சூ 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 சொப்பன சுந்தரி நீ தானே, ஏ சொப்பன லோகத்தின் தேன்தானே, சொப்பன சுந்தரி நீ தானே இயேசு பண்ண லோகத்தின் தேன்தானே.
ஏய் ஏய் ஆ ஏய் ஏய், எங்க வந்து நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது, common விடும் பானம், தூக்க வல்ல மாமா.
Oh yeah, oh my God, oh no, தூக்கிக்கிட்டு போமா.
எங்க வந்து எதை தூக்குற?
தூக்கம் வரலைன்னா பாய்தல நினைத்துட்டு போய் வேற இடத்துல படுக்கணும். ஏன்னா அந்த இடத்துல முனி வட்டமா இருக்கு, தூக்கம் வராது, பெரட்டி பெரட்டி அடிக்கும்.
நல்ல பாட்டா பாடட்டுமா?
நல்ல பாட்டு பாடு.
மூணு மழம் மல்லிய
அவன் அதுக்கு நீர்மலை அடிக்கிறான் பாரு. என்னத்த சொல்ல,
மூணு மழம் மல்லியப்பூ என்ன முட்டை கண்ணால் பாக்குறதோ, முட்டை கண்ணு மல்லியப்பூ உன்னை முட்டை சொல்லி கூப்பிடுதோ, நீ காவலுக்கு மட்டுமில்லையா.
உன்னைய கற்பழிக்க மட்டும்தானே இடியாப்பம்.
வேற பாட்டு பாடட்டுமா? அடி வெள்ளக்கார வேலாயி என்ன கொள்ளக்காரியானாலே, அடி வெள்ளக்கார வேலாயி என்ன கொள்ளக்காரியானாலே, எதை வச்சு
ஏன் குஞ்சு எதை வச்சு ஏன் நெஞ்ச.